Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and seekers. Use your free time to earn. Fixed hours, work at your just share and publish content, simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification. 99941 04160. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வளமான வாழ்வுக்கு நான் தகுதியானவன். எனது சாதனைகளை நான் மதிக்கின்றேன். இப்படி சொல்வதால் நம் வாழ்க்கை மாறுமா? எளிமையே வெற்றியை தரும். கலாம் காட்டிய நேர்மை வழி. வளமான வாழ்க்கைக்கு நான் தகுதியானவன். எனது சாதனைகளை நான் மதிக்கிறேன், பாராட்டுகிறேன் என்பது போன்ற நேர்மையான வார்த்தைகளை ஒருவர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளும்போது அவருடைய வாழ்க்கை வளமாகவும் வடிவமாகவும் வார்த்தைகளாகவும் மாறும் என்பது நிச்சயம். மன அழுத்தத்தை நீக்கி முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும் நேர்மறையான பேச்சு. நாம் பேசும் வார்த்தைகளுக்கு மிகுந்த சக்தி உண்டு. ஒவ்வொரு வார்த்தையும் வாக்கியமும் ஆற்றல் வாய்ந்தவை. அவை நமது எண்ணங்களின் வெளிப்பாடு. பெரும்பாலும் வார்த்தைகளின் சக்தி பற்றி உணராமலேயே நாம் பேசுகிறோம். வார்த்தைகளின் அபரீத சக்தி ஆற்றலும் பற்றி இந்த ஒருவர் தினமும் பேசும் வார்த்தைகள் அவரது எண்ணங்களின் வெளிப்பாடாக இருக்கின்றன. அவை அவரது உணர்ச்சிகள் மற்றும் மூளை செயல்பாட்டை கூட அழகாக வடிவமைக்கும். வலிந்து நமக்கு நாமே சொல்லிக்கொள்ளும் நேர்மறையான வார்த்தைகள் மனநலம், அறிவாற்றல், செயல்திறன் ஆகியவற்றில் ஏராளமான நன்மைகளை உருவாக்குகிறது என்று அறிவியல் ஆராய்ச்சிகள் நிரூபிக்கின்றன. நேர்மறையான வார்த்தைகள் பேசும்போது மூளையின் நியூரோ பிளாஸ்டிக் தன்மைக்கு நன்மை செய்கிறது. நமது மூளையை வாழ்நாள் முழுவதும் புதிய இணைப்புகள் மற்றும் பாதைகளை உருவாக்கும் திறன் கொண்டது. ஆதரவான நம்பிக்கையான வார்த்தைகள் உரையாடலை தொடர்ந்து பயிற்சி செய்து வரும்போது அது நம்பிக்கை, உந்துதல் மற்றும் மீள் நன்மை தொடர்பான நரம்பியல் சுற்றுக்களை வலுப்படுத்துகிறது. உடற்பயிற்சி செய்வது உடலின் தசைகளை உறுதியாக்குவது போல நேர்மறையான சுய பேச்சு ஒருவரது மூளையின் அமைப்பை மாற்றி அமைத்து பகுத்தறிவு சிந்தனைக்கு வழிவகுக்கிறது.
போன்ற நல்ல உணர்வு ஹார்மோன்கள், நரம்பியல் கடத்திகளை வெளியிடுகிறது. காலப்போக்கில் இந்த நரம்பியல் பாதையை ஆதிக்கம் மிக்கவையாக மாற்றி சவால் மற்றும் பின்னடைவுகளை நம்மை மீளச் செய்கிறது. ஏதாவது ஒரு செயலை செய்ய அஞ்சி நான் இதில் தோற்றுப்போவேன் என்று எண்ணி அதை வார்த்தைகளாக சொல்வதற்கு பதிலாக இந்த செயலில் நான் முழுக்க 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 வெற்றி பெறுவேன் என்று கூறுவது நல்லது. அதைவிட நான் செய்யப்போகும் இந்த காரியத்தில் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்வது இன்னும் ஒருவரது சுயமரியாதையும் மனதின் வலிமையையும் தன்னம்பிக்கையும் சுய மதிப்பையும் ஊக்குவிக்கும். நேர்மறையாக தொடர்ந்து எண்ணுவது, பேசுவது ஒருவரது முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும். மன அழுத்தம் நீங்கி சிறந்த மனக்கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறது. சிக்கல் தீர்க்கும் திறனை வழங்குகிறது. உற்சாகமூட்டும் வார்த்தைகளை வழக்கமாக பயன்படுத்துபவர் சவால்களிலிருந்து விரைவில் மீண்டு விடுவார்கள். நம்பிக்கையான கண்ணோட்டம் இருப்பதால் துன்பங்களை தாண்டி விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு வெற்றி காண்பார்கள். நேர்மறையான வார்த்தைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அது கடினமான சூழ்நிலைகள் எதிர்கொள்ளும் போது திறம்பட சமாளிக்கும் உத்திகளை ஊக்கமளிக்கிறது. மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தின் அபாயத்தை குறைக்கிறது. எதிர்மறை சிந்தனையை விலக்கி வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்வோம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.